இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
என்றும் இளமையுடன் இருக்க வேண்டுமா? இதோ உங்களுக்காக சில beauty tips. வயதாவதை யாராலும் தடுக்க முடியாது. அதே நேரத்தில் குறைந்த வயதில் வயது அதிகமாக தெரிவதை தடுக்க சில வழிகளை சொல்லுகிறார்கள் ஆன்டி ஏஜிங் எனப்படும் வயது வரம்பு மருத்துவர்கள். இட்லி, தோசை போன்ற கார்போ உணவுகளை அதிகம் சாப்பிடும் போது எளிதில் திருப்தியான உணர்வே ஏற்படாது. சாப்பிட்ட பிறகு போதும் என்ற உணர்வை அளிக்க லெப்டின் என்னும் ஹார்மோன் சுரக்கும். அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு லெப்டின் அதிகமாக சுரந்து தனது வேலையை சரியாக செய்யாது. இதனை தடுக்க கார்போ உணவுகளை குறைத்துவிட்டு நவதானிய பருப்புகள், பச்சை கீரைகள், காய்கறிகள் போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியமாகும். அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமே என அதிகம் சாப்பிட ஆரம்பிப்பார்கள். இதனால் எளிதில் உடல் பருமன் ஆகத் தொடங்கும். அதனை தடுக்க புரதம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு சரியான உடற்பயிற்சிகளை செய்தால் பருமன் ஏற்படாமல் கட்டுக்குள் வைத்திருக்கலாம். சிலருக்கு பருமன் ஏற்படும் போது நிறம் வெளிரக்கூடும். இது உண்மையான நிறம் கிடையாது. அதனை அழகு என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்கள் எடையை குறைத்த பிறகு வரும் நிறமே அவர்களுக்கு ஏற்ற இயற்கையான நிறமாகும். மன அழுத்தம், வேலைப்பளு ஆகியவை கூட வயதை அதிகமாக காட்டக்கூடும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம், நடனம் போன்றவற்றில் ஈடுபடுவதோடு முறையான வாழ்க்கை முறையினை மேற்கொள்வது மிகவும் அவசியமாகும். இளம் வயதிலேயே சிலருக்கு முதுமை தோற்றம் வர ஆரம்பிக்கும். அதற்குரிய சிகிச்சைகளான சரும சுருக்கங்களை நீக்குதல், பருமனை குறைத்தல், முகப்பொலிவை அதிகமாக்குதல் ஆகியவற்றை செய்து இளமையோடு வைத்துக் கொள்ள வேண்டும். முகப்பொலிவை ஏற்படுத்தும் சிறந்த கிரீம்களை சரும நல மருத்துவரின் ஆலோசனையோடு பயன்படுத்த வேண்டும். கண்ட கிரீம்களை பயன்படுத்தினால் இருக்கும் அழகும் கெட்டுவிடும். முகத்தில் உள்ள பருக்களால் ஏற்பட்ட தழும்புகள், முகச் சுருக்கங்கள் மறைய நவீன லேசர் சிகிச்சை உள்ளது. இந்த சிகிச்சைக்கு லேசர் ஃபேஸ் லிஃப்ட் என்று பெயர். வயதான தோற்றத்தில் முகம் தெரிவதை இதன் மூலம் மாற்றலாம். இதுவும் சரியான சருமநல நிபுணரிடம் மட்டுமே செய்து கொள்ள வேண்டும். கண்ட கண்ட பியூட்டி பார்லர்களில் செய்யக்கூடாது. போதுமான தூக்கம் இல்லாவிட்டால் இரவில் சுரக்கும் ஹார்மோனான மெலட்டோனின் சுரப்பது பாதிப்படைகிறது. மெலட்டோனின் ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஹார்மோன் ஆகும். மெலட்டோனின் அளவு குறையும் போது செல்களில் பாதிப்பு அதிகமாகி இளம் வயதிலேயே வயதாக காட்டக்கூடும். இந்த ஹார்மோன் சரியான அளவில் இருந்தால் உணர்வூக்கியாக செயல்பட்டு மனச்சோர்வு வராமல் செய்யும். எனவே 8 மணி நேரம் தூக்கம் மிகவும் அவசியமாகும். வைட்டமின் சி, தயமின், சயனோகோபாலமைன் போன்ற சத்துக்கள் குறைவாக இருந்தாலும் தோற்றப்பொலிவை குறைக்கும். சமச்சீரான சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியமாகும். தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடித்தால்தான் செல்கள் உயிர்ப்புடன் இருக்கும், சருமம் பொலிவுடன் காணப்படும். வயதை குறைத்து காட்ட பல சிகிச்சைகள் இருந்தாலும் தனிப்பட்ட ஒழுக்கம் இருந்தால் மட்டுமே இளமையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். சரிவிகித உணவு பழக்கம், போதுமான தூக்கம், மது சிகரெட் பழக்கமின்மை, முறையான உடற்பயிற்சி போன்ற விஷயங்களை கடைபிடிப்பது மிகவும் அவசியமாகும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.